Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி மதுரை vadai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்படியெல்லாம் ஒரு vadai இருக்குமான்னு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. நிஜமாவே இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த மதுரை வடைக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே நேந்திர பழம் தான். ஃபஸ்ட்டு நம்ம மெயின் இன்க்ரீடியண்ட்டான நேந்திர பழத்தை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் 4 நேந்திர பழம் எடுத்திருக்கேன். இது பொடி பழங்கிறதுனால நான் 4 எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பெரிய பழமாக இருந்தால் நீங்கள் 2 எடுத்துக்கோங்க. இட்லி கொப்பரையில் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு மேலே தட்டு வச்சு அது மேலே பழத்தை வச்சு க்ளோஸ் பண்ணி வேக விட்டுருக்கேன். 10 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நல்லா ஆறி இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பழம் நல்லா வெந்து ஆறி இருக்குது. இப்போ தோலை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போது மதுரை vadai செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நேந்திரம் பழம் 4 பழத்தை வேக வச்சு தோல் உரித்து எடுத்திருக்கேன். கோதுமை மாவு 1/2 கப், வெல்லம் 1/4 கப், தேங்காய் பூ 2 டேபிள் ஸ்பூன், சோடா உப்பு 1/2 டீஸ்பூன், ஏலக்காய் பொடி 1 ஸ்பூன், உப்பு 1/4 டீஸ்பூன். வேக வச்ச நேந்திரம் பழத்தை நல்லா மசிச்சுக்க போகிறோம். நீங்கள் மேஷர் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் ஒன்று போல் நல்லா மசிச்சுக்க போகிறோம். கூலாகவும் பழத்தை நல்லா மசித்த பிறகு தேங்காய் பூ, ஏலக்காய் பொடி, வெல்லம் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மசிச்சுக்க போகிறோம். வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். வெல்லம் மெல்ட்டாக மெல்ட்டாக நமக்கு மசிகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெல்லம் எல்லாம் நல்லா மெல்ட்டாகி பிசைஞ்சக்கப்புறம் கோதுமை மாவு சேர்த்து அதையும் நல்லா பிசைஞ்சுக்க போகிறோம். கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற உப்பு, சோடா உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். ஃபைனலாக 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இது ஆப்ஷனல் தான். நெய் சேர்க்குறதுனால நமக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், மாவு பழம் எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருட்டி வச்சிடலாம்.
இப்போது இதிலிருந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம உளுந்த வடைக்கு போகிற மாதிரி நடுவில் ஓட்டை போட்டுக்க போகிறோம். உருண்டை உருட்டும் போது கிராக் இல்லாமல் உருட்டிக்கோங்க, அப்போ தான் vadai கிராக் இல்லாமல் வரும். உளுந்த vadai மாதிரி நடுவில் ஓட்டை போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி எண்ணெய் காய வச்சுட்டு இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு வடையாக போட்டுறலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் மறுபக்கம் மெதுவாக திருப்பி போடுங்க. அவ்வளோதான். இதே போல் ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வேகணும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததும் வடையை ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நிஜமாவே இந்த vadai அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரெண்டே ரெண்டு நேந்திரம் பழத்தை வச்சு சூப்பரான ரெசிபி ரெடி பண்ணிட்டோம். இப்போது உள்ளே எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு அதிரசம் போலவே இருக்குது. இது பழத்திலே பண்ணதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும். பழமாக கொடுத்து சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. வடையை எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்தால் vadai கருகிடும். வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு வெறும் 15 to 20 மினிட்ஸில் இந்த ஸ்நாக் ரெசிபி ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.